எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகமத் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிபூன் வசலாமுன் அலல் முர்சலி வல்ஹம்லாஹி ரப்பி ஆலமி கண்ணியமிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துயவன் அவனால் அனுப்ப பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து புஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே குறித்தானவை